வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் அவர்க விடுவாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுவு நீலாத உடலும் சலியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீட்டியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் அல்ல சிவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ நிறைய வேண்டுகின்றோம் போற்றியோம் நம சிவாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றி ஓம் நமஸ்ரீவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன் பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையால் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டு ஓம் போற்றி ஓம் நமஸ்ரீபாய் இன்று பிறந்த நாள் காணும் மேனாள் பேராசிரியர் பொன்மகள் தௌத்திரு சிவபிரகாச தம்பிரான் அலுவலகம் சுமித்ரா இலக்கியவேல் சவுந்தரராஜன் சௌந்தர்யா தேவியின் தங்கை தர்ஷனா ரஞ்சனா வைஷ்ணவி வணிகவியல் ரித்துஸ்ரீ திவ்யலட்சுமியின் தங்கை காவ்யா காயத்ரி ஆதியோரும் மணநாள் காணும் இலக்கியவியல் கார்த்திக் ஹர்ஷவர்த்தினி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் ஓம் நமஸ்ரீபாய் உடல்நலம் மனநலம் துண்டியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமச்சிவாயம் பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி வெய்யட்டும் உழவரெலாம் தானியத்தை உபப்புடனே பெருக்கட்டும் பலதொள்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும் பகுத்துணர்வு தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கழகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும் நலவாழ்வை அடிக்கும்மை ஞான ஒளி வீசட்டும் நம்கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும் திருச்சிற்றம்பலம்